வேலை தேடி வெளிநாடுகளுக்கு செல்லும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அந்நாடுகளின் உணவு மற்றும் கலாச்சாரத்துக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வதாக கூறப்படுவது உண்டு. இதற்கு கனடாவில் ஐடி துறையில் பணியில் இருக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களும் விதிவிலக்கல்ல. ஆனாலும் அவர்கள் தங்களின் பாரம்பரிய உணவு முறைகளை பின்பற்றவும் தவறுவது இல்லை. நாவுக்கு ருசியான உணவுக்கு ஹோட்டல்களை நாடும் அவர்கள் தங்கள் வீடுகளில் விதவிதமான உணவுகளை தயாரித்து பாட்லக் என்ற பெயரில் ஒரே இடத்தில் ஒன்று கூடி தங்கள் குடும்பத்தினருடன் வாழை இலையில் விருந்துண்டு மகிழ்கின்றனர்.
வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அவங்கவுங்க வீட்டில் ஒரு டிஷ் ரெண்டு டிஷ்ஷஸ் செஞ்சுட்டு வந்துட்டு இங்கே பாட்லக் மாதிரி எல்லோரும் வாழை இலை போட்டு அதில் பரிமாறி சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி once in a year or twice in a year நாங்கள் வந்து யூஸ்வலாக பண்ணுறது தான்.
இதற்காக வாட்ஸ்அப்பில் குழுக்கள் வைத்து எந்த தேதியில் யாருடைய வீட்டில் பாட்லக் என தீர்மானிக்கின்றனர். பிறகு யார் யார் வீட்டில் என்ன உணவு தயாரித்து எடுத்து வர வேண்டும் என்பதை பட்டியலிட்டு செயல்படுத்துகின்றனர்.
ஒரு ஃபேமிலியில் என்ன அவங்களால முடியுமோ அது ஒன்று எடுத்து வந்து கொடுத்து, இப்போ எல்லாரும் ஸோ ட்ரெடிஷ்னலாக சாப்பிடணுன்றதுனால வாழை இலைலாம் வாங்கிட்டு வர வச்சுட்டு அதில் லைக் உட்காந்து இந்தியாவில் அப்படி தானே நம்ம பண்ணோம். ஸோ அது மாதிரி பண்ணி சாப்பிடலான்ட்டு.
கடல் கடந்து பெற்றோர் மற்றும் உறவினர்களை பிரிந்து வெளிநாட்டில் எந்நேரமும் வேலையில் ஆழ்ந்து கிடக்கும் தங்களுக்கு பாட்லக் முறையில் ஒன்று கூடி தலைவாழை இலை விரித்து சாப்பிடுவது மன மகிழ்ச்சியை தருவதோடு மன அழுத்தத்தையும் போக்குவதாக கூறுகின்றனர்.
இங்கே யாரும் எதுவும் ஈகோலாம் பார்க்காம நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒரு ஃபேமிலி மாதிரி உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப இருக்குது. இங்கே தனியாக இருக்கோம்னு எங்களுக்கு ஃபீல் வந்ததே கிடையாது. எப்போவுமே இங்கே வந்து இவங்க இருக்காங்க அப்படின்னு எப்போவுமே ஒரு தைரியம் இருக்கும்.
நம்மளே பண்ணி இவ்வளோ வெரைட்டி சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு புதுசான ஒரு அனுபவமாக இருக்கும் இங்கே. அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லாம் பேரண்ட்ஸ் விட்டு ரொம்ப தூரம் இருக்கோம், நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கெட் டுகெதர் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
விருந்துக்கு பின்பு வேலை சூழல், புதிய வாய்ப்புகள், குடும்ப பிரச்சனைகளை மனம் விட்டு பேசி அதற்கு தீர்வும் தேடிக்கொள்கின்றனர். மன அழுத்தம் போக்கும் வாழை இலை விருந்து நல்ல மருந்தாக இருப்பதையும் காண முடிந்தது. சன் செய்திகளுக்காக கனடாவில் இருந்து ராமசெல்வராஜ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.